அவர்களே, வல்லுந அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கிய அருள் கொடைகளில் மிக உயர்ந்தது, உன்னதமானது ஆரோக்கியம் என்ற அருள் கொடை. இந்த அருள் கொடையை நாம் நிஅமத் என்றே விளங்குவதில்லை. எதுவரை? நமக்கு நோய் வரும் வரை. எப்போது நமக்கு நோய் பீடிக்கிறதோ நோய் பிடிக்கிறதோ நாம் நோய்வாய்ப்பட்டு போகிறோமோ அப்போதுதான் அந்த ஆரோக்கியம் என்ற அருள் கொடை இதுவரை நமக்கு இருந்தது, நாம் கை விட்டு விட்டோமே என்று கை செய்தப்படுகிறோம். பெருமக்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய நண்பர்களே, அல்லாஹ் கொடுத்த அந்த ஆரோக்கியம் என்ற அருள் கொடையை பாதுகாத்துக் கொள்வது, அதை நமக்கு அதாபாக மாற்றுவதற்கு முன்னால் நாம் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முதலாவது நமக்கு அது நிஅமத் என்று விளங்க வேண்டும். அடுத்து அந்த நிஅமத்துக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். பிறகு அந்த நிஅமத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமக்களே, இந்த மூன்றுமே ஆரோக்கியத்திற்கு மிக அவசியம். ஒன்று, அதை நாம் நிஅமத் என்று கருதுவது, நிஅமத் என்று நம்புவது. இரண்டாவது, இறைவன் கொடுத்த ஆரோக்கியத்திற்காகவே நன்றி செலுத்துவது. மூன்றாவது, அதை பாதுகாப்பது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் சொன்னார்கள், நிஅமத்தானி மக்பூபுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ். இரண்டு அருள்கொடைகள் இருக்கிறது, ஆரோக்கியமும் ஓய்வும். இந்த அருள் இந்த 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 இரண்டு அருள்கொடைகளையும் மனிதர்கள் அதிகமானவர்கள் அதை நிஅமத் என்றே நினைப்பதில்லை. அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஆரோக்கியமும் ஓய்வும் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக பெரும் நிஅமத் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பெருமக்கள், ஆரோக்கியமான வாழ்வை அல்லாஹ்விடத்திலே கேட்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தலையாய கடமை. எனவேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருக்கு முன்னாலேயே தஹஜ்ஜுடைய துஆவிலே நாயகத்தினுடைய வழக்கம், பெருமானார் ஒவ்வொரு தஹஜ்ஜிலும் கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் அஃவ வல் ஆஃபியா. யா அல்லாஹ், இந்த உலகில் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், நான் வாழும் காலம் எல்லாம் ஆரோக்கியமாக வாழும் தௌஃபீக்கை கொடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவி அஹப்பு இலல்லாஹில் முஃமினுல் மினல் முஃமினில் லஈஃப். நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்திலே மிக பிடித்தமான முஃமின் யார் என்றால் ஆரோக்கியமான முஃமின். நோயுள்ள முஃமினை விட ஆரோக்கியமான முஃமினை அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். புகாரிலே பதிவாகி இருக்கிறது. ஆக பெருமக்களே, ஆரோக்கியம் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த வெகுமதி, பெரும் நிஅமத்து, பெரும் கிஃப்ட் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சூரா பக்ராவிலே ஒரு வசனம் வருகிறது, சாலூத் என்பவரை அல்லாஹ் அரசனாக ஆக்கினான். அதற்காக வேண்டி காரணத்தை அந்த மக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ அஸ்தஃபாஹு அலைக்கும் வஸாதஹு பஸ்ததன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம். அல்லாஹ் பேசுகிறான், நாம் ஏன் தாலூத்தை அரசனாக ஆக்கினோம் என்றால் அவர் உடல் வலிமை வலிமை மிக்கவராக, ஆரோக்கியமானவராக, கல்வியாளராக இருந்தார். ஒரு நாட்டினுடைய அரசர் கல்வியில் தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். பெருமக்களே, அடுத்ததாக சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மகளார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வேலைக்கு அமர்த்தக்கூடிய விஷயத்தில் பரிந்துரை செய்வார் செய்வார்கள். தந்தையிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி என்ன சொல்வார்கள் என்றால், இன்ன கைர இன்ன கைர மினஸ்தஅஜர்துல் கவியுல் அமீன், நீங்கள் பார்த்ததிலேயே மிக ஒரு நம்பிக்கையான ஆரோக்கியமான வலிமையுள்ள வாலிபர் இவர், எனவே இவர்களை நீங்கள் வேலைக்கு அமர்த்திக் கொள்ளுங்கள் என்பதாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மகளார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்காக வேண்டி பரிந்துரை பரிந்துரை செய்தார்கள். ஆக பெருமக்களே, ஆரோக்கியம் என்பது நமக்கு சிறு பருவத்திலிருந்தே வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சொன்னான், ஒவ்வொரு பிறக்கிற குழந்தைக்கும் தாய் இரண்டு வருடம் பால் கொடுக்க வேண்டும் என்பதாக. அந்த பால் கொடுப்பதன் மூலம் இரண்டு வருடம் பரிபூர்ணமாக பூரணமாக பால் கொடுப்பதன் மூலம் தாய்க்கும் நன்று, சேய்க்கும் நன்று. தாய்க்கு மார்பக புற்றுநோய் ஏற்படாமல் இருக்கும், சேய்க்கு குழந்தைக்கு அறிவினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக உடல் ஆற்றலாக வளரும் என்பதாக இப்போதுள்ள விஞ்ஞானிகள் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக தங்கைக்குடி அல்லாஹ் நல்லடியார்களே, எனவேதான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நோயாளியாக இருக்கும் பொழுது ஃபர்லான நோன்பாக இருந்தாலும் சரி நீங்கள் விட்டுவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். ஆக ஆரோக்கியம் என்பது ஒரு ஒரு தனி சிறப்பு. அந்த ஆரோக்கியம் எப்போது குன்றும் என்றால், எப்போது மனிதனுக்கு நோய்வாய் ஏற்படுகிறது என்றால், அளவுக்கு மிஞ்சிய உணவை சாப்பிடும் பொழுது, அளவுக்கு மீறிய உணவை சாப்பிடும் பொழுது அல்லாஹ் வசனத்திலே சொல்லுவான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலன் ஃபம்ஷூ ஃபி மனாகிபிஹா வ குலூ மின் ரிஸ்கி. நாம் உங்களுக்கு பூமியை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறோம். ஃபம்ஷூ, இறைவன் பேசுகிறான், ஃபம்ஷூ ஃபி மனாகிபிஹா, நீங்கள் அதில் நடந்து செல்லுங்கள், வ குலூ மின் ரிஸ்கி, அதிலிருந்து நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள். பெருமக்களே, முன்பு ஒரு காலம் இருந்தது, எத்தனை மைல் தூரம் என்ற வேண்டுமானாலும் நடக்கும் நடக்கக்கூடிய மனிதர்களாக நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்று நம்முடைய இல்லத்தில் இருந்து பள்ளிவாசல்கள் நம்மால் நடந்து வர முடியவில்லை, இரண்டு மூன்று கிலோமீட்டர் நம்மால் நடக்க முடியவில்லை. அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் ஆரோக்கியமாக வாழ வாழ வேண்டும் என்றால் நீங்கள் பூமியில் நடந்து செல்லுங்கள். பெருமக்களே, இன்று பெரும் பெரும் நோயாளிகளுக்கு டாக்டர்ஸ் தரக்கூடிய மிக பெரும் அட்வைஸ் என்ன? நீங்கள் காலையிலும் மாலையிலும் வாக்கிங் செல்லுங்கள், நடந்து செல்லுங்கள், அது உங்களுக்கு உடலை ஆரோக்கியமாக ஏற்படுத்தும் என்பதாக நாம் மருத்துவர் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். பெருமக்களே, நடை நம்மளுடைய உடலை ஆரோக்கியப்படுத்தும். அதே போன்று அளவுக்கு மிஞ்சிய உணவு இருக்கிறது, அது நம்முடைய உடலுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து விடும் என்பதாக அல்லாஹ் பேசுகிறார். பெருமக்கள், கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவருடைய காலத்திலே உலகில் உள்ள எல்லா அறிஞர்களையும் எல்லா மாமேதைகளையும் மாமேதைகளையும் அழைத்து, பல மத தலைவர்களுடைய அறிஞர்களை அழைத்து இஸ்லாமிய மாநாடு நடத்துவார்கள். அப்படி ஒரு ஒரு மாநாடு நடத்தும் பொழுது ஒரு கிறிஸ்துவ மருத்துவர் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் மருத்துவத்தை பற்றி பேசுகிறானா என்பதாக கேட்டாராம் கலீஃபா ஹாரூன் ரஷீத் அவர்கள் அவருடைய சபையிலே, அந்த மாநாட்டினுடைய சபையிலே. அங்கு அமர்ந்திருந்த அலி இப்னு ஹுசைன் ரஹிமஹுல்லாஹ் என்ற பெரியவர், அல்லாஹ் குர்ஆனில் நிறைய இடத்தில் ஆரோக்கியத்தை பற்றி பேசுகிறான், மருத்துவத்தை பற்றி பேசுகிறான். தங்களுக்கு விளங்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு முறையில் அல்லாஹ் சொல்கிறான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். நீங்கள் எப்போது வீண் விரயம் செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ அப்போது உங்களுடைய ஆரோக்கியம் குன்றிவிடும் என்பதாக முஃபஸ்ஸிர்கள் சொல்லுவார்கள். அந்த கிறிஸ்துவ மருத்துவர் சொன்னாராம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே ஒரே ஒரு வரியிலே மருத்துவத்தை அல்லாஹ் பேசிவிட்டான். சரி, ஹதீஸிலே நாயகம் ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா என்பதாக கேட்ட பொழுது அலி இப்னு ஹுசைன் சொன்னார்களாம், அல் மிக்தத்து பைத்து தவா, உங்களுடைய குடல் இருக்கிறது, நாயகம் சொன்னார்கள், நாயகத்துடைய ஹதீஸ் இது, உங்களுடைய குடல் இருக்கிறது அது நோயினுடைய வீடு, அது அது அதிலே நீங்கள் அளவுக்கு மிஞ்சிய உணவை போடும் பொழுது உங்களுக்கு நோய் ஏற்பட்டுவிடும், ஆரோக்கியம் குன்றிவிடும் என்பதாக நாயகம் சொன்ன ஹதீஸை அலி இப்னு ஹுசைன் சுட்டிக்காட்டினார்கள். அந்த கிறிஸ்துவ மருத்துவர் சொன்னாராம், ஜாலினூஸ் என்ற உலகளாவிய தலை சிறந்த மருத்துவருக்கு குர்ஆன் ஷரீஃப் வழிநெடுகிலும் ஆதாரத்தை விட்டு சென்றிருக்கிறது, எல்லா கதவுகளையும் மருத்துவத்திற்கு திறந்து வைத்திருக்கிறது என்பதாக கிறிஸ்துவ மருத்துவர் சொன்னாராம். ஆக பெருமக்களே, ஆரோக்கியம் என்பது அல்லாஹ் கொடுத்த பெரும் நிஅமத். அது அது நம்மிடத்தில் இருக்கும் பொழுது நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு நோய் ஏற்பட்டு விட்டால் நாம் செய்த பாவத்தின் காரணமாகத்தான் நமக்கு நோய் ஏற்பட்டது என்று எண்ணுவது தவறு. பெருமக்களே, நோய் ஆரோக்கியத்தை விட மிக பெரும் ரஹ்மத் என்பதாக நாயகம் சொல்லுவார்கள். அவைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதாரணத்துக்கு ஒரு சம்பவம். ஒரு கிராமவாசி நாயகத்தின் சபையில் அமர்ந்திருந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசியிடத்திலே கேட்டார்கள், உனக்கு காய்ச்சல் வந்திருக்கிறதா என்பதாக. காய்ச்சலா, அப்படி என்றால் என்ன என்பதாக அந்த கிராமவாசி நாயகத்திலே கேட்டார். சதைக்கும் தோலுக்கும் மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு சூடு என்பதாக நாயகம் சொன்னார்களாம். சொல்லிவிட்டு அடுத்து கேட்டார்களாம், உனக்கு தலைவலி ஏற்பட்டிருக்கிறதா என்பதாக. தலைவலியா, அப்படி என்றால் என்ன என்பதாக கிராமவாசி கேட்டாராம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், தலையில் உள்ள நரம்புகளின் மூலம் ஏற்படக்கூடிய வேதனை அது என்பதாக நாயகம் சொன்னவுடன் அந்த கிராமவாசி சொன்னாராம், எனக்கு காய்ச்சல் போன்ற வேதனையும் ஏற்பட்டதில்லை, சூடும் ஏற்பட்டதில்லை, தலைவலி போன்ற வேதனையும் ஏற்பட்டதில்லை ஏற்பட்டதில்லை என்பதாக சொல்லிவிட்டு சபை கலைந்து விட்டது. அவர் சென்று விட்டார்.
சஹாபாக்களை பார்த்து நாயகம் சொன்னார்கள், நீங்கள் நரகவாசியை பார்க்க வேண்டும் என்றால் இந்த கிராமவாசியை பார்த்துக் கொள்ளும் என்பதாக பார்த்துக் கொள்ளும் என்பதாக. என்றால் சொர்க்கவாசிகளுடைய அடையாளம் என்ன? இந்த இந்த ஹதீஸிலிருந்து முஃபஸ்ஸிர்கள் சொல்வார்கள், சொர்க்கவாசிகளுடைய அடையாளம் என்ன? முஃமின்களுக்கு காய்ச்சலும் தலைவலியும் மாறி மாறி வந்து கொண்டிருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு பிறப்பில் இருந்து இறப்பு வரை காய்ச்சலே வராவிட்டால் அவர் மீது ரஹ்மத்தே இல்லை என்பது பொருள் பெருமக்களே. நாயகம் சொல்லுவார்கள், ஒரு முஃமினுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் இடத்துல ஈமானிலே பற்று இருக்கிறதோ, ஈமானியத் இருக்கிறதோ, ஈமான் தீனிலே உறுதி இருக்கிறதோ, உறுதிப்பாடு இருக்கிறதோ, ஈமான் இருக்கிறதோ உள்ளத்திலே, அந்த அளவுக்கு அல்லாஹ் அவரை சோதிப்பான். ஒருவர் உயர்ந்த தர்ஜாவில் இருக்கிறார், அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த நோயை கொடுப்பான். நோய் கொடுப்பது நம்மை அல்லாஹோடு நெருக்கிக் கொள்வதற்காக வேண்டி. பாவம் புரிவதற்கு மட்டும்தான் நோய் என்றால் சையதுனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போன்ற புனிதர்களுக்கெல்லாம் நோய் நோய் வந்திருக்கிறது பெருமக்களே. நோய் என்பது வேறு, நோய் என்பது எப்படி ஆரோக்கியம் என்பது ஒரு நிஅமத்தோ அது போன்று வேறு ஒரு நிஅமத்து தான் நோய். அடியானை அல்லாஹோடு எல்லா பாவங்களையும் விட்டு விலக்கி அல்லாஹோடு நெருங்கக்கூடிய செயல் தான் நோய் என்பதாக நாயகம் கற்றுத் தருவார்கள். ஒரு மனிதனுக்கு ஈமானிலே அவருடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு ஈமானிலே உறுதி இருக்கிறதோ அந்த அளவுக்கு உயர்தரமான நோய்களை, மருந்தே இல்லாத நோய்களை அல்லாஹ் கொடுப்பான் என்பதாக நாயகம் சொன்னார்கள் பெருமக்களே. இதற்கு சான்று யார் என்றால் சத்திய சஹாபாக்கள், இறைநேசர்கள், நபிமார்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை நாயகத்திலே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு காய்ச்சல் வந்தால், எங்களுக்கு தலைவலி வந்தால் சாதாரணமாக வருகிறது, உங்களுக்கு காய்ச்சல் வந்தால், உங்களுக்கு தலைவலி வந்தால் மிக வேதனையாக மிக கடுமையாக வருகிறது, என்ன காரணம் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் அழகாக பதில் சொல்லுவார்கள், சாதாரண மனிதருக்கும் நபிமார்களுக்கும் பல அந்தஸ்து இருப்பதை போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒருபோதும் சாதாரண மனிதரை நபிமார்களோடு சேர்த்து வைக்க மாட்டான். நபிமார்களுக்கு தனி அந்தஸ்து இருக்கிறது. அதே போன்று நோயிலும் சரி, காய்ச்சலும் சரி, தலைவலியிலும் சரி நபிமார்களுக்கு கடுமையாகத்தான் வரும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். மக்கள் ஒரு முறை காய்ச்சல் நாயகத்திலே பேசியது, யா ரசூலுல்லாஹ், நான் மதீனாவில் சுற்றி சுற்றி வந்து விட்டேன், நான் மதீனாவை விட்டு புறப்பட போகிறேன். தர்கீப் தர்கீப் ஓ தர்ஹீப் என்ற கிதாபிலே பதிவான செய்தி இது. யா ரசூலுல்லாஹ், நான் மதீனாவை சுற்றி சுற்றி வந்து விட்டேன், மனிதா மதீனாவை விட்டு புறப்பட போகிறேன், நான் எந்த பகுதிக்கு செல்ல எனக்கு அனுமதி தாருங்கள் என்பதாக காய்ச்சல் பெருமானத்தை அனுமதி கேட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தார்கள் குபாவிற்கு செல்வதற்காக வேண்டி. குபாவிலே சென்று தங்கிக் கொண்டது காய்ச்சல். சில காலங்களுக்கு பிறகு குபாவாசிகள் வந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் காய்ச்சல் எங்களுடைய பகுதிக்கு அனுப்பி வைத்தீர்கள், எங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, எங்களுடைய மக்கள் காய்ச்சலால் அவதிப்படுகிறார்கள், ஏதாவது உதவி செய்யுங்கள் என்பதாக கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்களாம், நீங்கள் விரும்பினால் நான் பிரார்த்திக்கிறேன், உங்களுடைய பகுதியை விட்டு காய்ச்சல் சென்றுவிடும். ஆனால் அதே நேரத்தில் அந்த காய்ச்சலை நீங்கள் தாங்கிக் கொண்டால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் நோயாளியை சந்திக்க சென்றால் லா பஅஸ தஹூரன் இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துவதற்காக வேண்டித்தான் ஒரு நோயை கொடுத்திருக்கிறான் என்பதாக துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்லிக் கொடுத்தார்கள். ஆக நாயகம் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு காய்ச்சலோ தலைவலியோ நோயோ ஏற்படும் பொழுது மரத்தின் இலைகள் எப்படி உதிர்கிறதோ அது போன்று அந்த மனிதனுடைய உடல் உடலில் இருந்து பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது என்பதாக நாயகம் சொன்னார்கள். மதிப்புரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விளங்க வருவது என்னவென்றால் காய்ச்சலும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான், ஆரோக்கியமும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். ஆனால் ஆனால் அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது ஆரோக்கியம். ஏன் எப்படி சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்விடத்தில் கேள்வி கேட்கிறார்கள், யா அல்லாஹ், நான் இறைவனாக இருந்து நீ அடியானாக இருந்தால் என்னிடத்தில் நீ என்ன கேட்பாய் என்பதாக சையதுனா மூசா கேட்டார்களாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பதில் சொன்னானாம், நான் உன்னிடத்திலே கேட்பது ஆரோக்கியத்தை என்பதாக. அல்லாஹுக்கு மிக பிடித்தமானது ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் காய்ச்சலை கொடுக்கும் பொழுது, நோயை கொடுக்கும் பொழுது, நோய் பாவத்தின் காரணமாக வந்ததல்ல, அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் வழங்கிய நிஅமத் என்பதை நம்ம உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். சரி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் எனக்கு காய்ச்சல் வருவதை நான் விரும்புகிறேன் என்றால் காய்ச்சலுடைய வேதனை இருக்கிறதே ஒவ்வொரு நரம்பிலும் தாக்கும். அது ஒவ்வொரு நரம்பிலும் தாக்கி எனக்கு அதிகமான வேதனை ஏற்படும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய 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 உடலிலே எத்தனை நரம்புகள் இருக்கிறதோ அத்தனை பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். நான் பரிசுத்தமாக ஆகுவதற்கு காய்ச்சல் ஒரு காரணமாக இருக்கிறது, நோய் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே நான் காய்ச்சலை விரும்புகிறேன் என்பதாக சரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள். எனவே நோய் என்பது அல்லாஹ்வுடைய வெறுப்பின் காரணமாக வந்த செயல் அல்ல. சையதுனா உர்வத் இப்னு ஸுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய இறுதி நேரத்தில் அவருடைய ஒரு காலை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவருடைய காலை எடுத்தார்கள், ஆபரேஷன் செய்து அறுவை சிகிச்சை செய்து. அதே நாளில் அவருடைய ஒரு மகனார் மரணித்து விட்டார். அப்போது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பேசினார்களாம், யா அல்லாஹ், நீ எனக்கு ஆறு மகனை கொடு ஏழு மகனை கொடுத்தாய், ஏழு மகனை கொடுத்திருக்கிறாய், அதில் ஒரு மகனை மட்டும்தான் எடுத்திருக்கிறாய். நீ எனக்கு இரண்டு கைகள் இரண்டு கால்கள் கொடுத்திருக்கிறாய், மொத்தம் நான்கு, நான்கிலே ஒன்றை தான் கொடுத்திருக்கிறாய், மீதி மூன்று இடத்திலே பாக்கியாக இருக்கிறது. இதற்கு நான் உனக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக உர்வத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு சுபைர் ரலியல்லாஹு தஆலா சொன்ன செய்தியை நாம் கிதாபுகளிலே பார்க்கிறோம் பெருமக்களே. ஆக நோய் என்பது ஆரோக்கியம் என்பது இரண்டுமே அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான். நோய் வருபவன் பாவி என்றோ ஆரோக்கியமாக உள்ளவன் நல்லவன் என்றோ நம்முடைய கணிப்பிலே கிடையாது. ஏனென்றால் நோய் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு, ஒரு மனிதனை பரிசுத்தமாக ஆக்குவதற்கு, அல்லாஹ்வோடு இணைத்துக் கொள்வதற்கு ஒரு சாதகம் என்பதாக நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அதே நேரத்தில் நோய் இல்லாத வாழ்க்கைக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒரு மக்கள் நோய் இல்லாத வாழ்க்கை எப்படி கிடைக்கும் என்றால், நோய் வருவதற்கு முன்பே முன் ஏற்பாடாக இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்கிறது, உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்பே அதற்கு உண்டான எல்லா சாதனங்களையும் தயாராக ஆக்கிக் கொள்ளுங்கள். உதாரணமாக காய்ச்சல் வருவது போன்று இருக்கிறது, காய்ச்சல் வராமல் இருப்பதற்கு என்ன ஏற்பாடோ அதை செய்து கொள்ளுங்கள். ஒரு கால் காய்ச்சல் வந்துவிட்டால் நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள், அல்லாஹ் விட்ட நோய் அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் என்ற பொடுபோக்காக இருந்து விடாதீர்கள். அல்லாஹ் தான் நோயை கொடுத்தான், அல்லாஹ் தான் ஷிஃபாவையும் கொடுப்பான். எனவே நீங்கள் அதற்கு அதற்கு அந்த நோய் நீங்க நீங்கள் மருத்துவத்தை எடுத்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போன்று அதே போன்று குர்ஆனுடைய வசனங்களை ஓதி உடைய மீது ஊதிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். கைக்கூறி அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை அறிவித்த பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் நோய்க்காக வேண்டி மருத்துவம் பார்ப்பது, அது நோயை தடுத்து தற்காத்துக் கொள்வது, அல்லது துஆ செய்வது, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி எங்கள் மீது ஊதிக்கொள்வது, இவை அனைத்தும் விதிக்கு மாற்றமான செயல் இல்லையா என்பதாக சஹாபாக்கள் கேட்ட பொழுது நாயகம் சொன்னார்களாம், அல்லாஹ் விதியையே அப்படித்தான் வைத்திருக்கிறான். நீங்கள் மருத்துவம் செய்தால் தான் உங்கள் நோய் போகும் என்பது விதி. நீங்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஊதினால் தான் உங்களுடைய நோய் குணமாகும் என்பது விதி. நீங்கள் நோய்க்கு முன்னால் தற்காத்துக் கொள்வது என்பதுதான் உங்களுடைய நோய்க்கு நிவாரணம் என்பது விதி என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக நாம் நோய் வருவதற்கு முன்னால் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். நோய் வந்துவிட்டால் உடனே அதனோடு அதற்கு நிவாரணத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அதே போன்று குர்ஆனுடைய வசனங்களை அதிகமாக ஓதி ஓதி நம்மை மீது ஊதிக்கொண்டே இருக்க வேண்டும். பெருமக்களே, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி ஊதுவது சரியா இல்லையா? ஷேக் அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல தொலைநோக்கிற்காக வேண்டி குர்ஆன் ஷரீஃப் இறக்கி வைத்தான். அதில் ஒன்று அதில் ஒன்று எழுதியிருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பதற்காக வேண்டி, இரண்டு முஸ்லிம்களுக்கு மார்க்க சட்டங்களை போதிப்பதற்காக வேண்டி, மூன்றாவது தொழுகையில் குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி, நான்காவது நோய் நோய் பீடித்த மனிதர்களுக்கு குர்ஆன் ஷரீஃபை ஓதி ஊதுவதற்காக வேண்டி. எனவே அல்லாஹ் இப்படி சொல்லுவான், ஒரு நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். குர்ஆன் இருக்கிறது முஃமின்களுக்கு ஷிஃபாவாக ரஹ்மத்தாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வசனம் இது. பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நோய் நோய்வாய்ப்பட்ட போது சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பிஸ்மில்லாஹி யுரீக வ மின் குல்லி தாஇ யஷ்ஃபீக வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத வ ஷர்ரி குல்லி தி ஐனின் என்று என்ற துஆவை ஓதி ஊதினார்கள். என்ற பொருள், கண் திருஷ்டி தீ கண் திருஷ்டியை தீங்கை விட்டும் அல்லாஹ் உம்மை பாதுகாப்பானாக, பொறாமையினுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் உம்மை பாதுகாப்பானாக, ஒவ்வொரு நோயை விட்டும் நான் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடி உம்முடைய ஓதி ஊதி என்பதாக சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி நாயகத்தின் மீது ஊதினார்கள்.
அதே போன்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி தருவாயில் நோய்வாய்ப்பட்ட பொழுது குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்ற சூறாக்களை ஓதி தன்னுடைய கரத்தில் ஊதி உடலில் தடவிக் கொண்டார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா அறிவிக்கிறார்கள். பெருமக்களே, அதே போன்று சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை சந்திக்க சென்ற பொழுது நாயகம் கேட்டார்களா, அபூ ஹுரைராவே, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது ஜிப்ராஹீல் எனக்கு ஒரு துஆவை ஓதி ஊதினார், அந்த துஆவை உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று கேட்டு சரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கற்றுத்தாருங்கள் நாயகமே என்று சொன்ன பொழுது பெருமானார் சொல்லி காட்டினார்கள், பிஸ்மில்லாஹ் பிஸ்மில்லாஹி அர்கீக வல்லாஹு யஷ்ஃபீக் மின் குல்லி தாஇன் ஃபீக், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு உனக்கு நான் ஓதி பார்க்கிறேன், அல்லாஹ் எல்லா நோயை விட்டு உம்மை பாதுகாப்பானாக என்ற துஆவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கற்றுக் கொடுத்தார்கள். அதே போன்று சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நோய்வாய்ப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅதை சந்திக்க சென்றார்கள். சென்ற நேரத்தில் சையதுனா சஅத் சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு மகள் இருக்கிறாள், நிறைய செல்வங்கள் இருக்கிறது, எனவே என்னுடைய செல்வத்தை மூன்றாக பிரித்து அதில் இரண்டு பகுதியை அல்லாஹ்வுடைய சன்மார்க்கத்திற்காக கொடுத்து விடுகிறேன் என்பதாக சொன்னபோது நாயகம் மறுத்து விட்டார்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை. நாயகம், சரி நாயகமே, என்னுடைய செல்வத்தை சரி பாதியாக பிரித்து பாதியை மார்க்கத்திற்காக பாதியை மகளுக்காக எழுதி வைக்கிறேன். நாயகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. சரி நாயகமே, மூன்றில் ஒரு பகுதியை மார்க்கத்துக்காக கொடுக்கிறேன் என்பதாக சொன்ன பொழுது நாயகம் சொன்னார்கள், இதுவும் கூட அதிகம்தான், இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கையை கொண்டு நாயகத்துடைய நெற்றியில் வைத்து பிறகு சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய முகத்திலும் நெஞ்சில் நெஞ்சினுடைய பகுதியிலும் தடவி சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், சஅதுடைய நோயை விட்டு அவரை பாதுகாத்து விடு, அவருடைய ஹிஜ்ரத்துக்கு நீ உதவி செய் என்பதாக நாயகம் பிரார்த்தித்தார்கள் என்ற ஹதீஸை நாம் பார்க்கிறோம். பெருமக்களே, சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோய் என்பது அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான், அல்லாஹ்வுடைய அருள் தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் நோயாளிகளை சந்திக்க செல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விதிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாயகம் சொன்னார்கள், மிக அற்புதமான அழகான முறையில் நோயாளிகளை சந்திக்க வேண்டும் என்றால், நீங்கள் நோயாளியை சந்திக்க சென்றால் மிக விரைவாக அவருடைய இல்லத்தை விட்டு வெளியேறி விடுங்கள், அதுதான் மிக அழகானது என்பதாக நாயகம் சொல்லி காட்டினார். அதே போன்று நோயாளியை நீங்கள் நலம் விசாரிக்க சென்றால் லா பஅஸ தஹூரன் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தருவான், அல்லாஹ் உங்களை குணப்படுத்துவான், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்ற துஆவை ஓதிக்கொள்ளுங்கள்.
அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நோயாளியை சந்திக்க செல்லும் பொழுது நோயாளியிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்பதாக சொல்லுங்கள். ஏனென்றால் நோயாளியினுடைய துஆ மலக்கினுடைய துஆவிற்கு ஈடு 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 போன்று. நோயாளியுடைய துஆவிற்கு எந்த தடையும் இல்லாமல் மலக்குடைய துஆவை அல்லாஹ் எப்படி அங்கீகரிக்கிறானோ அது போன்று நோயாளிய துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். எனவே நோயாளியை நீங்கள் உங்களுடைய பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பு தர சொல்லுங்கள். அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நீங்கள் நோயாளி இல்லத்திற்கு சென்றால் அஸ்அலுல்லாஹுல் அஸீம் ரப்பல் அர்ஷில் அஸீம் ஐ யஷ்ஃபியக் என்ற துஆவை ஏழு முறை ஊதி அவருடைய தலையின் மீது ஊதுங்கள். அல்லாஹ் கண்ணியமான அல்லாஹ்வின் அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்வின் மீது பொருட்டாலும் அரசினுடைய ரப்பின் பொருட்டாலும் நான் உனக்கு ஷிஃபாவை தேடுகிறேன் என்று ஓதி ஏழு முறை ஓதி நோயாளியின் மீது ஊதுங்க என்பதாக நாயகம் சொல்லிக் கொடுத்தார்கள். பெருமக்களே, அதே நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது சஹாபாக்கள் சந்திக்க சென்றார்கள். சந்திக்க சென்ற சஹாபாக்கள் பேசிக் கொண்டிருந்து பேச்சு வேற ரூட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது சத்தம் அதிகமாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இடையூறாக இருந்தது. நாயகம் எல்லோரையும் ஒரு கம்பை எடுத்து அடித்து துரத்தினார்கள் என்பதாக நம்ம ஹதீஸிலே பார்க்கிறோம். என்னை சந்திக்க சென்று விட்டு வந்துவிட்டு இங்கு என்ன தேவையில்லாத பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக துரத்தி விட்டார்கள். இது நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நோயாளிக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும். நாயகம் கற்றுக் கொடுத்தார்கள், ஆறுதல் சொல்ல வேண்டும், தைரியம் சொல்ல வேண்டும். பெருமக்கள், நோயாளி இடத்திலே சந்திக்க சென்று விட்டு மூன்று அல்லது ஐந்து நிமிடத்திற்கு மேல் அமரக்கூடாது என்பது இமாமுடைய கூற்று. என்றால் அவருடைய இல்லத்திலே பல வேலைகள் இருக்கும். பெருமக்களே, பெண்கள் இருக்கிறார்கள், குழந்தைகள் இருப்பார்கள், பல வேலைகள் இருக்கும். நாம் பேசுவது நோயாளிக்கே கடுமையாக இருக்கும். அதை அவருடைய வாயால் சொல்ல முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோய் நோயிலே நலம் விசாரிப்பதிலே மிக சிறந்தது நீங்கள் சென்றால் லா பஅஸ துஹூரன் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள். அவருடைய நோயை பற்றி விசாரியுங்கள், தைரியம் சொல்லுங்கள், தேவையில்லாத பேச்சை பேசாதீர்கள், அதிகமாக அங்கு அமராதீர்கள். நோயாளியே நீங்கள் வருவதை விரும்பினாலும் கூட நீங்கள் அதிகம் அதிகம் அங்கு அமராதீர்கள் என்பதாக நாயகம் சொல்லி காட்டினார். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவை அனைத்துமே அல்லாஹுவாலும் ரசூலாலும் நமக்கு போதிக்கப்பட்டது. அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அபுல் ஹசன் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் கடுமையான வேதனையால் பாதிக்கப்பட்டேன், அவதிப்பட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க வந்தார்கள். சந்திக்க வந்து அஊது பிஇஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி வ சுல்தானிஹி மின் ஷர்ரி மா அஜித், அல்லாஹ்வின் கண்ணியத்தை கொண்டும் அவனின் வல்லமையை கொண்டும் அவனுடைய ஆற்றலை கொண்டும் உனக்கு நான் ஷிஃபாவை தேடுகிறேன், அல்லாஹ் உனக்கு ஷிஃபாவை தருவானாக என்பதாக நாயகம் பிரார்த்தித்தார்கள். இப்படி இது போன்ற நல்ல துஆக்களை நாம் செய்ய வேண்டும். நோயாளிகளை சந்திக்க சென்றால் அவர்களுக்கு அதிகமாக அதிகமாக ஆறுதல் சொல்ல வேண்டும். பெருமக்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் ஆரோக்கியமாக இருக்கும் காலத்திலே அதிகம் அதிகம் ஆரோக்கியம் என்பது அல்லாஹ் கொடுத்த பெரும் நிஅமத் என்று கருதி அதை அதிகம் அதிகம் அமலிலே, திக்ர்களிலே, துஆக்களிலே கழித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நமக்கு நோய் கொடுத்து விட்டால் நோயும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான். அதற்கு பொறுமையாக இருந்து புலமை தீர்க்காமல் பயப்படாமல் தைரியமாக இருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இந்த நோயை அல்லாஹ்வை நெருங்குவதற்காக கொடுத்த வழி என்பதாக யோசித்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல முஃமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. உலகில் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ எல்லோருக்கும் பரிபூர்ணமான.